Hi guys, welcome back to WISDOM TECHNICAL channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இந்த மாதிரி இருக்கிற ஃபோட்டோ வந்து எப்படி இந்த மாதிரி மாற்றுறது, இதுதான் வந்து ghibli style. இது நான் எப்படி பண்ணேன்னு நான் இந்த வீடியோவில் காட்டுறேன்.
வீடியோக்குள்ளார போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
ஓகே, ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா chatgpt open பண்ணணும். ஸோ chatgpt இது இருக்குது, ஓப்பன் பண்ணிடலாம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எந்த ஃபோட்டோ வந்து உங்களுக்கு ghibli ஸ்டைலில் பண்ணணுமோ அது வந்து செலக்ட் பண்ணிங்க. ஸோ நான் வந்து ஃபோட்டோ செலக்ட் பண்ணியாச்சு. இப்போ கீழே என்ன டைப் பண்ணுறீங்கன்னா, இங்கே ஜஸ்ட்டு ghibli style ஸ்டூடியோன்னு கொடுத்துரும். ஓகே, கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து இங்கே என்டர் பண்ணிவிடுங்க. ஓகே, ஸோ ஃபைனலாக வந்து இந்த இமேஜ் வந்து க்ரியேட் ஆகிடுச்சு. ரெண்டு நிமிஷம் ஆகிடுச்சு இந்த இமேஜ் க்ரியேட் ஆகுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் ஒரிஜினல் ஃபோட்டோ, இதுதான் வந்து ghibli style நம்ம பண்ணது. ஸோ பார்க்குறது ரெண்டுமே சேமாக தான் இருக்குது. ஓகே, இப்போ இந்த ஃபோட்டோ வந்து நம்ம டவுன்லோட் பண்ணோம்னா இது ஹோல்ட் பண்ணிங்கன்னா டவுன்லோட் இமேஜ் இருக்குது. அப்படி இருந்து நீங்கள் ChatGPTயில் வந்து ஆப்பை யூஸ் பண்ணிட்டீங்கன்னா அதில் வந்து நீங்கள் டேரெக்டாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ ஃபைனலாக வந்து நீங்கள் பார்த்துட்டீங்க இந்த மாதிரி ஒரிஜினல் ஃபோட்டோ வந்து எப்படி ghibli style image வந்து க்ரியேட் பண்ணணும்னு காட்டிட்டேன். வெரி சிம்பிள் தான். ChatGPT மூலமாக யூஸ் பண்ணியிருக்கேன். ChatGPT open பண்ணிவிட்டு எந்த ஃபோட்டோ நீங்கள் வந்து ghibli style பண்ணணும்னா அதை அப்லோட் பண்ணிடுங்க. அது கீழே வந்து ghibli style ஸ்டுடியோன்னு டைப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இமேஜ் வந்து க்ரியேட் பண்ணி கொடுத்துறேன். இந்த இமேஜை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆன்லைனில் ChatGPT use பண்ணுவீங்களா இல்லை ஆப்பில் யூஸ் பண்ணிங்களா, ரெண்டு இதுலேயும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி இல்லை சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்மில் கூட வந்து நீங்கள் போஸ்ட் பண்ணிக்கலாம். ஓகே கைஸ், ஸோ நீங்களும் வந்து ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் கைஸ். I hope you guys இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பார்க்கறதுக்கு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் கைஸ்.